ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் நடந்த பிரச்சனையை என்னன்னு கேளுங்க. நீங்களே நியாயத்தை கேளுங்க. எங்கள் வீட்டில் டூ வீலர் யூனிகார்ன் வச்சுருக்காரு. அதிலோட நம்பர் பிளேட்டு கழண்டு விழுந்துருச்சுங்க. ஒரு வாரம் ஆச்சு. நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன், நீங்கள் வந்து அது நம்பர் பிளேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணலன்னா போலீஸ் பிடிச்சாங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்க அப்படின்னு நானும் ஒரு வாரமாக கால் கால் கால்னு கத்திகிட்ருக்கேன். அவர் வந்து எனக்கு இன்னைக்கு வேலை இருக்குது, நாளைக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக சாக்கு போக்கு சொல்லிகிட்டு இருந்தார். நானும் கத்தி கத்தி விட்டு சலுத்து போய் விட்டுட்டேன். நான் இன்னைக்கு காலையில் வண்டி எடுத்துகிட்டு போனார். போயிட்டு எப்பயும் போல் வண்டியை வந்து கிரவுண்டில் நிறுத்திட்டு வாக்கிங் போயிட்டு வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுவார். இது யூஸ்வலாக பண்ணுவார். இன்றைக்கி அதே மாதிரி இன்னைக்கு காலையில் வண்டியை எடுத்துகிட்டு போனார். போன மனுஷன் 10 நிமிஷத்தில் ரிட்டர்ன் வந்துட்டார். என்னன்னு கேட்டேன், எனக்கு தலையை வலிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் வந்துட்டேன் அப்படின்னாரு. டீ போட்டு தரவான்னு கேட்டதுக்கு இல்லை வேண்டாம் அப்படின்னாரு. வந்துட்டு ஏதோ சுறுசுறுப்பாக எப்பயும் இல்லாத மாதிரி சுறுசுறுப்பாக வந்து இன்னைக்கு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருந்தார். நான் சொன்னேன் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னேன். இல்லை வேண்டாம், இன்னைக்கு வண்டியை கொண்டு போய் சர்வீஸ் வெளியில் விடணும்ல, போர்டு மாட்டணும்ல, அதனால நான் இன்னைக்கு வந்து நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாரு. நான் வண்டியை கொண்டு போய் சர்வீஸ் விடுறதுக்கும் டிஃபன்ஸ் வெளியே சாப்பிட்றதுக்கும் என்ன சம்மந்தம், இங்கே சாப்பிட்டுட்டு கொண்டு போய் சர்வீஸ் விடுங்க அப்படின்னு. இல்லை வேண்டாம், இன்னைக்கு நான் சீக்கிரமாக கொண்டு போய் விட்டுட்டு வெளியில் வந்து டிஃபன் சாப்பிட்டுக்கிறேன்னாரு. சரி காலையில் என்னத்துக்கு சண்டை அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அப்புறம் சாயங்காலம் வந்து அந்த சர்வீஸ் பண்ணிட்டு கடைக்கார பையன் வந்து கொண்டு வந்து வண்டியை விட்டான். அப்போ தான் அந்த பையன் என்ன சொல்கிறான்னா, இன்னைக்கு காலையில் அண்ணன் வண்டி எடுத்துகிட்டு போகும்போது போலீஸ் பிடிச்சிட்டாங்களாம், ஃபைன் போட்டாங்க 1500 ரூபா அப்படின்றான். எனக்கு இப்போ தான் வந்து அந்த பையன் சொன்ன பிறகு தான் எனக்கு இந்த விஷயமே தெரிய வந்தது. காலையில் வந்துட்டு ஊமை கொட்டான் மாதிரி கம்முன்னு வந்துட்டு குளிச்சுட்டு சுறுசுறுப்பாக எப்பயும் இல்லாத போகிற குளிச்சுட்டு நல்ல பையன் மாதிரி கொண்டு போய் இன்னைக்கு சர்வீஸ் விட்டு இருக்காரு. இதை நான் ஒரு வாரமாக சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்க, அப்பயே கொண்டு போய் விட்டுருந்தா இப்போ தண்ட செலவு தேவையில்லை தான். 1500 ரூபா தண்டத்துக்கு என்னத்துக்கு கொடுத்துருக்கணும்? பொம்பளைங்க நம்ம வந்து கத்துறது இந்த ஆம்பளைங்களுக்கு என்ன பைத்தியம் மாதிரி தோணுதோ என்னன்னு எனக்கும் புரியல. ஒரு வாரமாக சொன்னதை கேட்காம இன்னைக்கு ஃபைன் கொடுத்த பிறகு இன்னைக்கு வந்து கொண்டு போய் சர்வீஸ் விட்டாரு. இந்த பொம்பளைங்க பேச்சை வந்து கேட்டா இந்த ஆம்பளைங்க தலை என்ன வெடிச்சு உளுந்துருமா என்னன்னு எனக்கும் புரியலைங்க. ஆனால் இன்னைக்கு வந்தால் சண்டை இருக்கு, வீட்டில் வந்து சரியான சண்டை இருக்கு இன்னைக்கு உண்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.